ஹாய், இன்னைக்கு நம்ம பார்க்க போறது கொழுப்பை பற்றி, cholesterol. கொழுப்பை பத்தி நிறைய கேள்விப்பட்டிருக்கோம். கொழுப்புனாலே கெட்ட வார்த்தை மாதிரி ஆயிடுச்சு. கொழுப்பு சாப்பிட்டா heartproblem, கொழுப்பு சாப்பிட்டா heart attack, கொழுப்பு சாப்பிட்டா குண்டாயிருவோம், கொழுப்பு சாப்பிட்டா இந்த பிரச்சனை அந்த பிரச்சனை, உலகத்துல எல்லா பிரச்சனையும் கொழுப்புனாலதான் அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைமைக்கு வந்துருச்சு. இதுல வந்து good cholesterol, bad cholesterol, that is கெட்ட கொழுப்பு, நல்ல கொழுப்பு, LDL, HDL, அப்புறம் ட்ரைகிளிசரைடு அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அப்புறம் அதுக்குள்ளார ஏதோ ஒரு ரேஷியோ இருக்கு, saturated fat, poly unsaturated fat, unsaturated fat, இப்படி அப்படின்னு ஒரே குழப்பமா இருக்கு. ஆக மொத்தம் என்ன, கொழுப்பு கெடுதி அப்படின்ட்டாங்க. அதையும் நம்ம நம்பிட்டோம். இப்ப இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, உண்மையாவே கொழுப்புனா என்ன, அது கெடுதியா, கொழுப்புக்கும் இருதய நோய்க்கும் சம்பந்தம் இருக்குதா இல்லையா, என்ன சம்பந்தம், அப்ப கொழுப்பு நமக்கு தேவையா இல்லையா, சாப்பிடுற கொழுப்பு நமக்கு தேவையா, உடம்புல cholesterol இருக்கணுமா இருக்கக்கூடாதா, நல்ல லெவல்னா என்ன, மோசமான லெவல்னா என்ன, இது போன்ற கேள்விகளுக்கு பதில்லாம் இந்த வீடியோல இருக்கு. இது வந்து fat ஹெட் அப்படிங்கிற ஒரு டாக்குமெண்ட்ரி மூவிலேருந்து ஒரு பகுதியை எடுத்து எக்ஸ்பிளைன் பண்றேன் நான். அது வந்து எடுத்தவர் டாம் நாட்டன்கிறவர். இதுதான் அவருடைய வெப்சைட், போய் பாருங்க. மூவியையும் முடிஞ்சா வாங்கி பாருங்க. ஸோ இந்த பகுதியில இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில அவர் நல்லா எக்ஸ்பிளைன் பண்றாரு. இவர் வந்து ஒரு கமீடியன், அதனால அந்த வீடியோ வந்து நகைச்சுவையாவும் சுவாரஸ்யமாவும் இருக்கு. ஸோ அந்த அனிமேஷன்ஸ்லாம் நிறைய இருக்கு. அந்த அனிமேஷன்ஸ்னால நமக்கு புரிஞ்சுக்கிறதுக்கு சுலபமா இருக்குது. அதனால மோஸ்ட்லி இந்த அனிமேஷன்ஸ் தான் பாப்பீங்க. இந்த வீடியோல என்னுடைய அழகான மூஞ்சிய ரொம்ப நேரத்துக்கு ஸ்கிரீன்ல காமிக்க மாட்டேன். அந்த அனிமேஷன்ஸ்லாம் பாருங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். மனுஷனோட முழு வரலாறையும் எடுத்து அதை ஒரே வருஷத்துக்குள்ளார அடக்குறோம்னு வச்சுக்கோங்களேன். அப்ப நம்ம நேத்துலேருந்து தான் விவசாயம் பண்ணி தானியங்களை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். அப்பதான் குட்டையாவும் குண்டாவும் ஆக ஆரம்பிச்சோம். அந்த கணக்குப்படி பார்த்தா அந்த ஒரு வருஷத்துல 10 நிமிஷமா தான் விதையிலிருந்து பண்படுத்தப்பட்ட எண்ணெய்களை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். அப்பதான் சாவுக்கு இருதய நோயே நம்பர் 1 காரணமாச்சு. இவ்வளோத்தையும் பார்த்துட்டு எக்ஸ்பர்ட்ஸுங்கெல்லாம் என்ன முடிவுக்கு வந்தாங்க? இதையே தான் நம்ம இன்னும் நல்லா நிறையா சாப்பிடணும்னு. மனித வரலாறுலயே 99% காலம் இல்லாத பொருட்களை சாப்பிட்றது தான் நம்மளுடைய ஆரோக்கியத்துக்கு நல்லதுன்னு சொல்லிட்டாங்க. இது எப்படி நடந்துச்சு?
1950களில் ஆன்சல் கீஸுங்கிற பயோகெமிஸ்ட் இருதய நோயையும் கொழுப்பு சாப்பிட்றதையும் ஒப்பிட்டு ஒரு அறிக்கையை வெளியிட்டார். நிறையா கொழுப்பு சாப்பிட்ற நாடுகளில் நிறையா இருதய நோய் இருந்துச்சு. சந்தேகமே இல்லாத அளவுக்கு கிளியராக இருந்துச்சு. ஆனால் அதில் ஒரு சின்ன சிக்கல். நிறையா கொழுப்பு சாப்பிட்டும் இருதய நோய் இல்லாத ஹாலண்ட், நார்வே போன்ற நாடுகளை விட்டுட்டாரு. நிறையா கொழுப்பு சாப்பிடாமலும் ஆனால் அதிக இருதய நோய் இருந்த ஆஸ்திரேலியா, சிலி போன்ற நாடுகளையும் விட்டுட்டாரு. சொல்லப்போனால் 22 நாடுகள்லேருந்து அவர்கிட்ட டேட்டா இருந்துச்சு. ஆனால் கச்ச கச்சன்னு எல்லா பக்கமும் இருந்துச்சு. அறிவியல் சமூகத்தில் இந்த மாதிரி ஒரு கிராஃபை காமிச்சு பெரிய ஆளாக முடியாதே. அதனால ஒத்து வராத டேட்டாவை உதச்சி தள்ளிட்டு ரிசல்ட்ஸை பப்ளிஷ் பண்ணிட்டாரு. இவர் பண்ண இந்த மோசடிக்கு இவருக்கு என்ன பரிசு கொடுத்தாங்க? டைம் பத்திரிகையில் மொதல் பக்கத்தில் இவர் ஃபோட்டோவை போட்டாங்க. ஃபாதர் ஆஃப் the lipid ஹைப்போதசிஸ்ங்கிற பட்டத்தையும் கொடுத்துட்டாங்க. இந்த லிப்பிட் ஹைப்போதசிஸ்ங்கிற கொழுப்பை பற்றி நிரூபிக்கப்படாத அனுமானம் என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாம். நிறைவுற்ற கொழுப்பு, அதாவது சாச்சுரேட்டட் fat சாப்பிட்றதுனால ரத்தத்தில் இருக்கிற cholesterol அதிகமாகும். ரத்தத்தில் அதிக cholesterol இருந்தால் ரத்த குழாய்களை அடைச்சு இருதய நோய்க்கு காரணமாகும்.
நிறைய கொழுப்பு சாப்பிட்றதுனால அதிக cholesterol உண்டாகுது. அந்த கொலஸ்ட்ரால்னால இருதய நோய் வருதுங்கிற தியரி முற்றிலும் தவறானது.
உணவில் இருக்கிற கொழுப்புனால cholestrolproblem இருக்குன்னும் கொலஸ்ட்ரால்னால இருதய நோய் வருதுங்கிறதும் ஒரு கட்டுக்கதை.
இந்த தியரி முற்றிலும் தவறானது. இது ஜோடிக்கப்பட்ட கற்பனை, நம்ம மேலே திணிக்கப்பட்டிருக்குது. ஆர்டரி கிளாகிங் சாச்சுரேட்டட் fat, இது என்னவோ ஒரே வார்த்தை மாதிரி ஆயிடுச்சு.
சாச்சுரேட்டட் ஃபேட்டே கெடுதிங்கிறாங்க, அதுதான் ஒரு ஃபேஷன் மாதிரி ஆயிடுச்சே. ஆனால் நிறுத்தி நிதானமாக ஆராய்ந்து மருத்துவ ஆராய்ச்சிகளையும் ஆய்வுகளையும் உத்து பார்த்தா இது போகஸ், போலின்னு தெரியுது.
ஆராய்ச்சிகளை 3 பேர் தோண்டி எடுத்தாங்க. அவங்க யாருன்னா, அறிவியல் எழுத்தாளர் Gary Taubes, Swedish doctor Uffe Ravnskov, British doctor Malcolm Kenrick. இருதய நோயை பற்றி இருக்கிற பல ஆராய்ச்சிகளையும் ஆய்வுகளையும் கூர்ந்து பார்த்து அனலைஸ் பண்ணதில் இவங்க சில சுவாரஸ்யமான விஷயங்களை கண்டுபிடிச்சாங்க. அவங்க கண்டுபிடிச்சதுலேயே ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? அதிக கொழுப்பு சாப்பிட்றது தான் இருதய நோய்க்கு காரணம்னு எத்தனை ரிப்போர்ட் சொல்லுது? முட்டை 0. ஒரு ரிப்போர்ட் கூட கொழுப்பு தான் இருதய நோய்க்கு காரணம்னு சொல்லலை. ஆராய்ச்சியாளர்கள் ஆயிரக்கணக்கான மக்களை லோ fat diet சாப்பிட சொல்லி அவங்க மருத்துவ வரலாறை பல வருஷமாக தொடர்ந்து கண்காணிச்சாங்க. முடிவில் என்ன தெரிஞ்சிச்சு? லோ ஃபேட்டில் இல்லாதவங்களுக்கு எவ்வளோ heart attack வந்துச்சோ அதே அளவுக்கு தான் லோ fat diet டில் இருந்தவங்களுக்கு வந்துச்சு. 1948லேருந்து ஹார்வர்ட் மெடிக்கல் ஸ்கூலில் ஒரு ஆராய்ச்சி பண்ணாங்க. ஃப்ரேமிங்ஹாம்ங்கிற ஊரில் இருக்கிறவங்களுடைய உணவு பழக்க வழக்கங்களையும் மரண விகிதத்தையும் ஆய்வு பண்ணாங்க. அந்த ஸ்டடியில் இருந்த ஒரு மருத்துவ ஆராய்ச்சியாளர் என்ன சொன்னார்னா, lipid hypothesis மாதிரி ஒரு பெரிய ஊழல் இந்த நூற்றாண்டில் மட்டும் இல்லை, எந்த நூற்றாண்டிலையுமே இருந்ததில்லைன்னு சொன்னார். 40 வருஷம் கழிச்சு அந்த ரிசர்ச்சோட டைரக்டர் ரிசர்ச்சோட டேட்டாவை வச்சு சொன்ன ஒரு ஷாக்கிங்கான விஷயம் என்னன்னா, எந்த அளவுக்கு உணவில் அதிக கொழுப்பு சாப்பிட்றாங்களோ அந்த அளவுக்கு ரத்தத்தில் cholesterol குறைவாக இருந்துச்சு. ஸோ உணவில் இருக்கிற கொழுப்பு ரத்தத்தில் இருக்கிற கொலெஸ்ட்ராலை பாதிக்கிறது இல்லை. சரி, அதை விடுங்க, அடுத்த பாயிண்ட்டுக்கு வாங்க. உணவுலேருந்து வருதோ இல்லையோ, அதிக cholesterol தானே இருதய நோய்க்கு காரணம். அதை தானே நிபுணர்கள் கடந்த 50 வருஷமா சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
heart attack வர்ற நிறைய பேருக்கு cholesterol குறைவாக தான் இருக்குது. அதுக்கும் இதுக்கும் அவ்வளோவா சம்மந்தம் இல்லை.
பிளாக் ஃபார்ம் ஆகுது, heart attack வருது. அதில் சிலவங்களுக்கு ஹை cholesterol இருக்குது, சிலவங்களுக்கு லோ cholesterol இருக்குது. அதுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. மைக்கேல் டிபேக்கிங்கிற ஹார்ட் சர்ஜன் 1700 பேஷண்ட்ஸோடைய மெடிக்கல் ரெக்கார்டை பார்த்தார். அவர் கண்டுபிடிச்சது என்னன்னா, cholesterol அளவுக்கும் இருதய நோய்க்கும் எந்த சம்பந்தமும் இல்லைன்னு. அமெரிக்க அதிபர் டுவைட் ஐசன் அவருக்கு மொதல் heart attack வந்தப்ப அவரோட cholesterol 165 தாங்க இருந்துச்சு.
ஆஹா, அதிபர் அவர்களே, உங்கள் cholesterol அளவு நல்லா கம்மியாக இருக்குதே.
அப்போ இருதய நோய்க்கு ஹை cholesterol காரணம் கிடையாதுன்னா என்னதான் காரணம்? இருதய நோயை பற்றி இருக்கிற லேட்டஸ்ட் தியரிஸில் கொலெஸ்ட்ராலுக்கு இடமே கிடையாது. இன்ஃப்ளமேஷன் தான் காரணம்.
cholesterol இருதய நோயை உண்டாக்குறது இல்லை, இன்ஃப்ளமேஷன் தான் இருதய நோய்க்கு காரணம். cholesterol ஆக்சிடைஸ் ஆகி பிளாக் ஆகிறது தான் இருதய நோய்க்கு காரணம்.
இருதய நோய் இருக்கிற நிறைய பேருக்கு லோ cholesterol லெவல் இல்லை, நார்மல் cholesterol லெவல் தான் இருக்குது. ஆனாலும் அவங்களுக்கு இருதய நோய் இருக்குதே. கூர்ந்து கவனிச்சா இவங்களுக்கு இன்ஃப்ளமேஷனுக்கான அறிகுறிகள் இருக்கிறத பார்க்க முடியும்.
இன்ஃப்ளமேஷன் தான் இருதய நோய்க்கு காரணம்னா அப்போ cholesterol என்னதான் பண்ணுதுன்னு பார்க்கலாம். cholesterol நம்ம உடலுக்கு மிக அத்தியாவசியமான பொருள். அது இல்லாமல் நம்ம செத்தே போயிடுவோம். மூளையிலும் நரம்பு மண்டலத்திலையும் cholesterol இருக்குது. உடம்புல இருக்கிற ஒவ்வொரு செல்லும் கொலெஸ்ட்ராலை நம்பி தான் இருக்குது. கிட்டத்தட்ட எல்லா ஹார்மோன்களுமே கொலெஸ்ட்ரால்னால தான் உருவாக்கப்பட்டிருக்குது. cholesterol எந்த அளவுக்கு முக்கியம்னா, அவசியம் வந்துச்சுன்னா எல்லா செல்லும் தேவைப்பட்ட கொலெஸ்ட்ராலை தானே உற்பத்தி பண்ணிக்க முடியும். நம்ம எல்லாருக்கும் நல்லா தெரிஞ்ச இருதய நோய் கதை என்ன? எல்டிஎல்ங்கிற கெட்ட கொழுப்பு அதிகமாக இருந்துச்சுன்னா ஆர்டரிங்கிற ரத்த குழாயோட செவரில் எல்டிஎல் ஒட்டி ஆர்டரியை குறுகலாக்கி அடைக்க ஆரம்பிக்கும். ஹெச்டிஎல்ங்கிற நல்ல கொழுப்பு வந்து அதை துரத்திடும். இந்த கதை கேட்கறதுக்கே சிம்பிளாக நல்லா இருக்குதுல்ல, ஆனால் எல்லாம் நான்சென்ஸ்.
முதலாவது எல்டிஎல்லும் ஹெச்டிஎல்லும் cholesterol கிடையாது. அதுங்க கொலஸ்ட்ராலை தூக்கிட்டு போகிற புரோட்டீன், அதாவது புரத பொருட்கள். எல்டிஎல்ங்கிறது கொலஸ்ட்ராலை லிவர்லேருந்து டிஷ்யூக்கு எடுத்துகிட்டு போகுது. ஹெச்டிஎல்ங்கிறது பழைய கொலஸ்ட்ராலை திரும்பவும் லிவருக்கு ரீசைக்கிள் பண்ண கொண்டு போகுது. உங்களுக்கு நிறையா ஹெச்டிஎல் வேணும்னா நீங்கள் லோ fat diet சாப்பிட்றதுல அர்த்தமே இல்லை. ஹெச்டிஎல் நம்பர் எப்படி ஏறும்? கொழுப்பு நிறைஞ்ச உணவுனால. கொழுப்புள்ள உணவுகளை சாப்பிட்டா நல்ல கொழுப்பான ஹெச்டிஎல் உடைய அளவு கூடும். கரெக்ட். இதை பற்றி பல எக்ஸ்பர்ட்டுகள் பல விதமாக என்னென்னமோ சொன்னாலும் 27 ரிசர்ச் ஸ்டடீஸோட ரிப்போர்ட் என்ன சொல்லுதுன்னா, சாச்சுரேட்டட் fat சாப்பிட்டா ஹெச்டிஎல் ஏறும்னு. இப்போ நம்ம எல்டிஎல்லை பற்றி பார்ப்போம். என்னதான் கெட்டது கெட்டதுன்னு சொன்னாலும் எல்லா எல்டிஎல்லும் கெட்டது கிடையாது.
எல்டிஎல்ங்கிறது வெவ்வேறு சைஸில் இருக்குது. ஒரு சைஸ் சின்ன அடர்த்தியான எல்டிஎல், இன்னொரு சைஸ் பெரிய பஞ்சு போன்ற எல்டிஎல். சின்ன எல்டிஎல், அதாவது டைப் பின்னு சொல்லப்படுற எல்டிஎல் தான் கெடுதியானது. பெரிய எல்டிஎல்ல எந்த பிரச்சனையும் கிடையாது.
cholesterol ஜாஸ்தி ஆகிறதுனால இருதய நோய் வர்றதில்ல. ஆர்டரிஸில் இன்ஃப்ளமேஷன் உண்டாகும் போது, அதாவது புண்ணாகும் போது தான் இருதய நோய் ஆரம்பிக்குது. இந்த நேரத்தில் எல்டிஎல் கரெக்டாக வந்து தன்னுடைய வேலையை செய்யுது. ஆர்டரியில் இருக்கிற புண்ணை ஆத்துறதுக்கு கொலஸ்ட்ராலை தூக்கிட்டு வருது. ஆனால் இந்த சின்ன எல்டிஎல் ஆக்சிடைஸ் ஆகி டேமேஜ் ஆகி இருந்துச்சுன்னா ஆர்டரியோட செவுருக்குள்ளார புகுந்துரும். இன்ஃப்ளமேஷனும் ஆக்சிடேஷனும் தொடர்ந்து நடந்துச்சுன்னா தகடு போன்ற பிளாக் உண்டாகுது. இப்போதான் இருதய நோய் ஆரம்பிக்குது. இந்த மாதிரியான சின்ன எல்டிஎல் உருவாகிறதுக்கு காரணம் ஹை fat diet கிடையாது, அதிக கார்போஹைட்ரேட் சாப்பிட்றது தான் காரணம்.
உணவில் இருக்கிற கார்போஹைட்ரேட்டை குறைச்சோம்னா சின்ன அடர்த்தியான எல்டிஎல் பெரிய பஞ்சு போன்ற எல்டிஎல்லாக மாறிடும்னு பல ஆராய்ச்சிகளில் தெளிவாக இருக்குது.
120, 130, 100, 145 எல்டிஎல்லோட நம்பர் முக்கியம் கிடையாது, சைஸ் தான் முக்கியம். நம்பர் முக்கியம் இல்லைன்னா அப்போ அதிக cholesterol மேலே ஏன் எல்லா பழியையும் போடுறோம்? நிறைய ஆராய்ச்சிகள் என்ன சொல்லுதுன்னா, புகைப்பிடிக்கிறது, அதிகமான பிளட் சுகர், டென்ஷன் இதெல்லாம் இன்ஃப்ளமேஷனை உண்டாக்கி ஆர்டரிஸை டேமேஜ் பண்ணி இருதய நோயை உண்டாக்கும். இது எல்லாம் cholesterol லெவலையும் ஏற்றும். இந்த ரெண்டும் ஒன்றா நடக்கிறதுனால cholesterol தான் இருதய நோய்க்கு காரணம்னு சொல்லிட்டாங்க. இந்த லாஜிக் எப்படி இருக்குதுன்னா, அதிக குற்றம் நடக்கிற ஏரியாவில் போலீஸ் ஸ்டேஷனுக்கு நிறையா ஃபோன் கால்ஸ் போகும். அதனால குற்றங்களுக்கும் ஃபோன் காலுக்கும் முடிச்சு போட்டு ஃபோன் கால் பண்ணுறது தான் குற்றம் நடக்கிறதுக்கு காரணம்னு முடிவு பண்ணிட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஃபோன் கால் பண்ணாமல் இருந்தீங்கன்னா நம்ம ஏரியாவில் குற்றம் நடக்கிறது குறைஞ்சிரும்னு சொல்கிற மாதிரி இருக்குது. ரெண்டும் ஒரே நேரத்தில் நடக்கிறதுனால இதுதான் அதுக்கு காரணம்னு சொல்லிட முடியுமா? cholesterol எந்த தப்பும் பண்ணலன்னு எவ்வளவோ ஆதாரம் இருந்தும் cholesterol மேலேயே பழிய போடுறாங்களே.
எல்லா பெரிய ஆராய்ச்சிகளோட டேட்டாவையும் எடுத்து 1988 சர்ஜன் ஜெனரல் ஆஃபீஸில் லிப்பிட் ஹைப்போதிசிஸை ப்ரூவ் பண்ண ட்ரை பண்ணாங்க. 11 வருஷம் கடந்தும் $100 மில்லியன் மேலே செலவழித்த பிறகும் ஆராய்ச்சிகளோடைய டேட்டா லிப்பிட் ஹைப்போதிசிஸை சப்போர்ட் பண்ணலைன்னு கண்டுபிடிச்சாங்க. அதனால என்ன பண்ணாங்க, இந்த ப்ராஜெக்ட் ரொம்ப சிக்கலாக இருக்குதுன்னு இழுத்து மூடிட்டாங்க. இது மாதிரி அடிக்கடி பண்ணுறாங்கன்னு டாப்ஸும் ராவன்ஸ்காவும் கென்ரிக்கும் சொல்கிறாங்க. ஆராய்ச்சியாளர்கள் lipid hypothesis தப்புன்னு ப்ரூவ் பண்ணுற எல்லா டேட்டா எவிடன்ஸையும் கண்டுக்காதது மட்டும் இல்லாமல் ரிசர்ச் டேட்டாவை அவங்க தியரிக்கு ஏற்ற மாதிரி கையாளுறாங்க, அதாவது மாற்றி காமிக்கிறாங்க. இப்படி ஒரு அளவு கடந்த வஞ்சகத்துக்கு காரணம் என்ன? 1980களில் இந்த லிப்பிட் ஹைப்போதிசிஸ்ங்கிற கொழுப்பை பற்றி நிரூபிக்கப்படாத அனுமானம் பல சர்ச்சைகளுக்குள்ளா இருந்தது. ஜார்ஜ் மெக்கவன்கிறவருடைய தலைமையில ஒரு மேல் சட்டசபை செயற்குழுவை அமைச்சாங்க. ஜார்ஜ் மெக்கவன் பிரிட்டிகன் diet ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருந்தார். எல்லாரும் கொழுப்பையும் கொலஸ்ட்ராலையும் குறைக்கணுங்கிறது தான் அவருடைய கருத்து. கமிட்டி ரிப்போர்ட் என்ன சொல்லுச்சுன்னா, எல்லாரும் cholesterol சாப்பிட்றத குறைச்சி heart attack வரக்கூடிய ரிஸ்க்கை குறைச்சிக்கணும்னு, ஒரு நாளைக்கு ஒரு முட்டை அளவு cholesterol தான் சாப்பிடணும்னு சொன்னாங்க. ஆனால் அங்கே இருந்த டாக்டர்ஸ் அதுக்கு ஒத்துக்கலை. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, 5000 பேஷண்ட்ஸ் இருந்த 8 ஆராய்ச்சிகளில் இந்த டயட்டுக்கும் ஹார்ட் அட்டாக்குக்கும் எந்த சம்மந்தமும் இருக்கிறதா மருத்துவ ரீதியான ஆதாரம் இல்லைன்னு சொன்னாங்க. என்னது, திரும்பவும் சொல்லுங்க? 5000 பேஷண்ட்ஸ் இருந்த 8 ஆராய்ச்சிகளில் இந்த டயட்டுக்கும் ஹார்ட் அட்டாக்குக்கும் எந்த சம்பந்தமும் இருக்கிறதா மருத்துவ ரீதியான ஆதாரம் இல்லைன்னு சொன்னாங்க. அப்போ இருந்த சிறந்த விஞ்ஞானிகள் இது நான்சென்ஸ்னு சொன்னாங்க. கொலஸ்ட்ராலோ சேச்சுரேட்டட் ஃபேட்டோ இருதய நோய்க்கு காரணம்னு அறிவியல் ரீதியாக ஆதாரம் இல்லைன்னு சொன்னாங்க. இது சரியில்லை, விலங்கு கொழுப்புனால இது உண்டாகலை, டேட்டா அப்படி சொல்லவே இல்லைன்னு என் கூட வேலை செஞ்ச ப்ரொஃபஸர் கிட்ட கூட நான் சொன்னேன். ஆனால் மெக்கவன் கமிட்டியோட ஸ்டாஃப் என்ன பண்ணாங்க, இந்த சயின்டிஸ்ட்லாம் பால் வியாபாரிங்க கிட்டேருந்தும் முட்டை வியாபாரிங்க கிட்டேருந்தும் காசு வாங்கிட்டாங்கன்னு மெக்கவன் கமிட்டி ஸ்டாஃப் முடிவு பண்ணிட்டாங்க.
ஒவ்வொரு கடைசி ஆதாரம் வர்ற வரைக்கும் அறிவியல் விஞ்ஞானி நீங்கள் காத்துக்கிட்டு இருப்பீங்க, அரசியல்வாதி நாங்கள் காத்துக்கிட்டு இருக்க முடியுமா?
அவங்க நம்பினதுக்கு ஒத்து வராத எல்லாத்தையும் பொருட்படுத்தாமல் இருக்கிறதுக்கு எல்லா முயற்சியும் எடுத்தாங்க. இப்படி பண்ணதுனால பல பத்தாண்டு காலங்களாக நாம் எல்லாரும் நம்மளை அறியாமலேயே ஒரு பெரிய எக்ஸ்பெரிமெண்ட்டில் பங்காக இருந்திருக்கோம். மெக்கவன் ரிப்போர்ட்டை எழுதினவர் மருத்துவ ஆராய்ச்சியிலேயோ உடல்நல ஆராய்ச்சியிலேயோ அனுபவம் இல்லாத ஒரு வெஜிடேரியன் வாலிபர். எல்லாத்துக்கும் லோ fat லோ cholesterol diet டை பரிந்துரை செஞ்சாங்க. ஒரு அரசியல்வாதியோட மண்டையில மாத்திரம் உதிக்கக்கூடிய ஒரு ஐடியாவையும் கொடுத்தாங்க. பென்சில்வேனியாவோட மேல் சட்டசபை உறுப்பினர் ஷ்வைக்கர் என்ன சொன்னார்னா, ரிப்போர்ட்டை பற்றி பிரச்சனை பண்ணுறதை விட்டுட்டு கோழி எல்லாம் லோ cholesterol முட்டையிட வைக்கிறதுக்கு வழியை பாருங்கன்னு சொன்னார்.
மெக்கவன் கமிட்டி ரிப்போர்ட் வெளிவந்ததும் USDA, US department of agriculture, அவங்க வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ உதவி செயலாளராக இருந்த கேரல் டக்கர் ஃபோர்மேன் இந்த லோ fat diet தியரியை நம்பி எல்லாரும் என்ன சாப்பிடணும்னு பரிந்துரைக்கிறதுக்காக அதிகாரப்பூர்வமான கைட்லைன்ஸ்களை வெளியிடணும்னு நினைச்சாங்க. கைட்லைன்ஸ் அறிவியல் ரீதியா சரியா இருக்கணுங்கிறதுனால பிலிப் ஹேண்ட்லர்னு நேஷனல் அகாடமி ஆஃப் சயின்சஸோட தலைமைத்துவத்தில் இருந்த ஒரு விஞ்ஞானிய ஆலோசனை கேட்டாங்க. ஆனால் அதில் ஒரு சின்ன சிக்கல். மெக்கவன் கமிட்டி ரிப்போர்ட் நான்சென்ஸ்னு ஹேண்ட்லர் சொல்லிட்டாரு. அவரை தூக்கிட்டு அவர் சொன்னதையும் கண்டுக்காம அவங்க சொல்றதுக்கு மண்டையாட்டுற மாதிரி ஒரு ஆளை தேடி கண்டுபிடிச்சு கைட்லைன்ஸை வெளியிட்டாங்க. அறிவியல் பின்னணி இல்லாத ஒரு சில அரசியல்வாதிகள் சேர்ந்து லோ fat diet இருதய ஆரோக்கியத்துக்கு நல்லதுங்கிறத அஃபிஷியல் பாலிசி ஆக்கிட்டாங்க. உண்மையான விஞ்ஞானிகளுக்கு இதுலேருந்து என்ன தெரிஞ்சுக்கிச்சு? எங்களுக்கு பிடிச்சதை சொல்லுங்க, இல்லைன்னா உங்களுடைய கவர்மெண்ட் ஃபண்டிங்க்கு டாட்டா சொல்லிக்கோங்க. இதில் நிறையா இன்ஃப்ளூயன்ஸும் ப்ரெஷரும் பணமும் இன்வால்வ் ஆயிருக்கு. USDA வேளாண்மையோட வணிகத்தில் ஆர்வம் காட்டுறாங்க. ப்ரெஷர் இருக்கு. NIH மேலே, NIHக்காக ஆராய்ச்சி நடத்துகிற யூனிவர்சிட்டிஸ் மேலே எல்லா பக்கமும் ப்ரெஷர் இருக்குது. அவங்களுக்கு வர ஃபண்டிங் பணத்தை வச்சு தான் அவங்க பொழைக்கிறாங்க. அது இல்லாமல் அவங்களால ஒன்றுமே பண்ண முடியாது. டாக்டர் கில்மர் மெக்கெல்லிங்கிற ஹார்வர்டு ஆராய்ச்சியாளர் அந்த தியரியை எதிர்த்து இருதய நோய்க்கு cholesterol கிடையாது, மற்ற காரணங்கள் தான் இருக்குதுன்னு ஒரு ரிப்போர்ட்டை வெளியிட்டார். இவருடைய உண்மைக்கு இவருக்கு கிடைச்ச பரிசு என்ன? அவருடைய பதவி காலத்தை முடிக்க விடாமல் பண்ணி ரிசர்ச் ஃபண்டிங் பணத்தை எல்லாம் பிடுங்கி ஒரு அன்அஃபிஷியல் பிளாக் லிஸ்டில் போட்டு அவரை ஒன்றும் இல்லாமல் ஆக்கிட்டாங்க. அவருக்கு மறுபடியும் வேலை கிடைக்கிறதுக்கு 2 வருஷம் ஆச்சு.
நிறைய பேரோட பொழப்பு இந்த நிரூபிக்கப்படாத cholesterol ஹைப்போதீசிஸை நம்பி தான் இருக்குது.
இந்த தியரியை ஏதோ ஆரம்பத்தில் நம்பினாங்கன்னா சரி பரவாயில்லன்னு விட்டுடலாம். ஆனால் அதுக்கு எதிராக எவ்வளவோ ஆதாரங்கள் இருந்தோம், அதெல்லாம் நம்ப மாட்டோம்னு சொன்னால் அப்போ அறிவியலை தவிர ஏதோ காரணங்கள் இருக்குன்னு தானே அர்த்தம். இது ஒரு பிஸ்னஸ் மாதிரி ஆயிடுச்சு.
1980களில் எல்லாருடைய cholesterol அளவும் 200க்கு கீழே இருக்கணும்னு நேஷ்னல் cholesterol எஜுகேஷன் ப்ரோக்ராமில் சொன்னாங்க. இது நார்மல் லெவலை விட 20 பாயிண்ட் கம்மி. இதில் ஒரு விசித்திரமான தற்செயல் என்னென்னா, இந்த கைட்லைன்ஸை எழுதின பெரும்பாலான சயின்டிஸ்ட்டுக்கும் கொலஸ்ட்ராலை குறைக்கிற ஸ்டாட்டின்ங்கிற மருந்து விற்கிற கம்பெனிகளுக்கும் எதேச்சியாக பணம் சம்மந்தப்பட்ட உறவு இருந்துச்சு. லோ fat diet தான் நல்லதுன்னு சொல்கிற பல ஆய்வுகளுக்கு நிதி உதவி அமெரிக்கன் ஹார்ட் அசோசியேஷன்லேருந்து வருது. அமெரிக்கன் ஹார்ட் அசோசியேஷன் எப்படி பணம் சம்பாதிக்கிறாங்க? உணவுப் பொருட்களுக்கு ஹார்ட் செக் லோகோ போட்டு பல மில்லியன் கணக்கில் டாலர்களை சம்பாதிக்கிறாங்க. அதாவது கொக்கோ பஃப்ஸ் போன்ற ஆரோக்கியமான உணவுகளுக்கு. lipid hypothesis மாத்திரம் இல்லைன்னு ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஹார்ட் செக் லோகோ ஒரு பைசாக்கு கூட செல்லாது.
இன்னும் ஒரு 10 வருஷம் பொறுங்க, இந்த lipid hypothesisஐ குப்பை தொட்டிக்குள்ளார போட்டுடுவாங்க. ஏன்னா அது உண்மை இல்லை.
ஓகே, பரவாயில்ல, lipid hypothesis உண்மை இல்லை, அதுக்கு என்ன?
எப்படினாலும் சாச்சுரேட்டட் கொழுப்பு சாப்பிட்றத குறைச்சு நம்ம உடம்புல இருக்கிற cholesterol அளவை முடிஞ்ச அளவுக்கு குறைக்கிறதுல என்ன தப்பு? உடம்பு நல்லா ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு கொழுப்பு தேவை. ஆனால் கொழுப்பை பற்றி நமக்கு ஒரு பீதி வந்துருச்சு, குறிப்பாக இறைச்சியில் இருக்கிற கொழுப்பு.
நோய் எதிர்ப்பு சக்திக்கு கொழுப்பு தேவை, மூளைக்கு கொழுப்பு தேவை, தோல், முடி, நகம் எல்லாத்துக்கும் கொழுப்பு தேவை. செக்ஸ் ஹார்மோன்களுக்கு கொழுப்பு தேவை, cholesterol தேவை. செக்ஸ் ஹார்மோன்களுக்குள்ளேயே cholesterol மாலிகூல் இருக்குது.
60 வயதுக்கு மேலே இருக்கிற ஆண்களுக்கும் எந்த வயதாக இருந்தாலும் சரி பெண்களுக்கும் இவங்க சொல்கிற cholestrolproblem ஒரு ப்ராப்ளமே கிடையாது. எந்த அளவுக்கு cholesterol அதிகமாக இருக்குதோ அந்த அளவுக்கு நீண்ட ஆயுசு இருக்கும். இதை எத்தனையோ ரிசர்ச்சில் தெரிய வந்திருக்குது. ஆனாலும் cholesterol அளவை குறைக்கும் மருந்துகளை பெண்களுக்கு வித்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. சின்ன எழுத்துல ஒரு டிஸ்க்ளைமர் இருக்கு பாத்தீங்களா? இது இருதய நோயை தவிர்க்கலனா இவ்வளோ ஸ்ட்ராங்கான மருந்தை எதுக்கு சாப்பிடணும்?
எந்த ஒரு பெண்ணுக்கும் எந்த வயசாக இருந்தாலும் ஸ்டாட்டின் அப்படிங்கிற மருந்தை எடுத்துக்கிறதுல ஒரு பயனும் இல்லை. பெண்கள் ஸ்டாட்டின் எடுத்துக்கிறது காசுக்கு பிடிச்ச கேடு.
ஸ்டாட்டின் சாப்பிட்றதுல நிறைய பிரச்சனை இருக்குது. மசில் ப்ராப்ளம், அதாவது தசைகளில் பிரச்சனை, மெமரி லாஸ், நினைவாற்றல் இழப்பு, அதாவது ஞாபக சக்தியை இழந்து போகிறது, ஆஸ்டியோபோரோசிஸ். சொல்லப்போனால் ஸ்டாட்டின் மருந்துகளை சாப்பிடாம இருக்கிறதுக்கு தான் நிறைய காரணங்கள் இருக்குது. Depression, suicide, violent behaviour, stroke, cancer போன்ற பிரச்சனைகளுக்கு லோ cholesterol ஒரு கணிப்பு காரணமாக இருக்கலாம். லோ cholesterol இருக்கிறத விட ஹை cholesterol இருக்கிறது தான் நமக்கு நல்லது. பாத்தீங்களா, கேட்டிங்களா? கொழுப்பை பற்றி கொஞ்சம் ஒரு புரிதல் வந்திருக்குதா? எப்படியெல்லாம் நம்மளை ஏமாத்தி இருக்காங்க பாத்தீங்களா? நம்ம வாழ்க்கையில விளையாண்டுருக்காங்க. இதனால எவ்வளவோ மக்களுக்கு பாதிப்பு, எவ்வளவு கெடுதி பாருங்க. ஸோ இப்படி கொழுப்பை பற்றி நிறையா புத்தகங்களும் வெப்சைட்ஸும் இருக்கு. உண்மையான ஒழுங்கான இன்ஃபர்மேஷனோட நல்ல சயின்ஸ் அண்ட் ரிசர்ச்சோட இருக்குது. வெப்சைட்டில் ரிசோர்ஸஸ் லிங்க்குக்கு போனீங்கன்னா அதில் புத்தகங்களுக்குரிய லிங்க் இருக்குது, வீடியோஸ்க்குரிய லிங்க் இருக்குது, வெப்சைட்ஸ் இருக்குது. போய் பாருங்கள். The great cholesterol con, the great cholesterol myth, cholesterol clarity, the big fat surprise, the fat emperor, இது போன்ற நிறைய வெப்சைட்ஸ் இருக்குது. போய் பாருங்கள். நீங்களும் நிறையா படித்து பாருங்கள், ஆராய்ச்சி பண்ணுங்கள். உங்கள் மைண்டை திறந்து புதிய இன்ஃபர்மேஷன் எடுத்துக்கோங்க. வித்தியாசமாக சாப்பிட்டு பாருங்கள், நல்ல ரிசல்ட் தெரியும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோவில் பார்த்ததெல்லாம் உங்கள் கண்களை திறந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். நன்றி.